மக்களே போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பார் யாம் கண்டது இல்.
கயவர் என்று சொல்லத்தக்க கீழ்மக்கள் பார்ப்பதற்கு மனிதர்களாகவே இருப்பார்கள். ஆனால் அவர்களிடத்தில் மனிதத்தன்மை இருக்காது. அவர்களுக்கு ஒப்புச் சொல்ல நாம் அறிந்த வரையில் எவரும் இல்லை.
நன்று அறிவாரின் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர்.
கயவர் எனப்படும் கீழ்மக்கள் நன்மை தீமைகளை ஆராயும் அறிவாளிகளை விட பாக்கியசாலிகள். ஏனென்றால் அவர்கள் மனத்தில் நன்மை தீமைகளை பற்றிய விசாரமே கிடையாது.
தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்து ஒழுகலான்.
மற்றெந்த நியாயங்களையும் கவனிக்காமல் தாம் இச்சைப்பட்டதையெல்லாம் செய்து மறைந்து திரியும் காரணத்தால் கயவர் என்ற அவர்களும் தேவர்களுக்குச் சமானம் என்றே சொல்லலாம்.
அகப்பட்டு யாவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் செம்மாக்கம் கீழ்.
சமுதாயத்தின் கட்டுத்திட்டங்களை மதிக்காமல் நடப்பதனால் கயவர் தேவர்களுக்கு சமானம் என்று ஏளனமாக சொன்னதன்றி அவர்களுக்கும் தேவர்களுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. கயவருடைய இலக்கணம்: அகந்தை மிகுந்த போக்கிரிகளைக் கண்டால் கயவர்கள் அவர்களுடன் சேர்ந்து போக்கிரித்தனத்தில் அவர்களுக்கும் மிஞ்சினவர்களாகி களித்து கொம்மாளம் போடுவார்கள்.
அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது.
அச்சம் உண்டாகிற போதுதான் அவர்கள் ஒழுங்காக நடந்து கொள்வார்கள். அது தப்பினால் ஏதேனும் ஒரு பொருளை யாரிடத்திலாவது பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிற சமயத்திலும் ஒழுங்காக நடிப்பது உண்டு.
அரை பறை அன்னர் கயவர் தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்து உரைக்கலான்.
தம் காதில் விழுகிற ரகசியங்களை பல இடங்களுக்கும் தாமே வலியச் சென்று சொல்லுகிற குணத்தால் கயவர்கள் பறைசாற்றும் தமுக்குக்குச் சமமானவர்கள்.
ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிர் உடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்கு.
கயவர்கள் தம்முடைய தாடையில் அடித்து பல்லை உடைக்கக்கூடிய கை வலிமை உடையவர்களுக்கன்றி மற்ற யாருக்கும் உணவுண்ட ஈரக்கையை கூட உதறித் தெறிக்க மாட்டார்கள்.
சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்லப் பயன்படும் கீழ்.
நல்லவர்கள் வேண்டியதை சொன்னவுடன் கொடுப்பார்கள். கயவர்களோ கரும்பை ஆலையில் கொடுப்பது போல் நசுக்கிப் பிழிந்தால்தான் கொடுப்பார்கள்.
உடுப்பதூஉம் உண்பதூஉம் காணின் பிறர்மேல் வடுக்கான வற்றாகும் கீழ்.
யாராவது நல்ல உடை உடுத்து நல்ல உணவுண்டு சுகமாக இருப்பதைக் கண்டால் கயவர்கள் அவர்கள் மீது குற்றம் கற்பித்து தூற்றுவதற்கே தம்முடைய திறமையைச் செலுத்துவார்கள்.
எற்றிற்கு உரியர் கயவர் ஒன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து.
கயவர்கள் எந்த நல்ல காரியத்துக்கும் உதவ மாட்டார்கள். பின் கயவர்கள் எதற்காவார்கள்? சமயம் நேர்ந்தால் தீய காரியங்களை செய்ய கூலிக்காரர்களாக தம்மை உடனே விலைக்கு விற்றுவிடத்தான் உதவுவார்கள்.